தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காவில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா அம் ஐம்பத்தி ஏழு சென்ட்டுங்க. புஞ்சை ரெட் சாயிலு. இது ஒரு ஃபார்ம் லேண்டு வைக்கிறதுக்கு நல்ல தரமான சைட்டு. ஊரை ஒட்டி தாங்க சைட்டு வருது. இது ஒரு அருமையான சைட்டு, ஐம்பத்தி ஏழு சென்ட்டு. இந்த தார் ரோடு நமக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு இரநூறு அடிக்கு மேலே நம்ம சைட்டை சுற்றி ஃபுல்லாகவே தார் ரோடு தாங்க வருது. ஒரு அருமையான சைட்டுங்க. குறைஞ்ச இடங்கள் வந்து வந்திருக்குது இன்றைக்கி. ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர், ஏழு ஏக்கர், பத்து ஏக்கர் அப்படி தான் விற்பனைக்கு வருது. அதனால் இந்த ஐம்பத்தி ஏழு சென்ட்டை நீங்கள் பயன்படுத்திங்க ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு தரமான சைட்டு. புஞ்சை ரெட் சாயிலுங்க. ஒரு அருமையான சைட்டு பாருங்கள். ஃபுல்லாக தார் ரோடு பவுண்டரியில் தான் இருக்குது. அருமையான சைட்டுங்க. ஐம்பத்தி ஏழு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தெட்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நீங்கள் இடம் வந்து பாருங்கள், இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். இது ஒரு அருமையான சைட்டுங்க. ஐம்பத்தி ஏழு சென்ட்டு திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. ஒரு சென்டின் விலை இருபத்தெட்டாயிரம் ரூபாங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எண்பது கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். ஒரு அருமையான சைட்டு. வந்தவாசி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினேழு கிலோமீட்டர் வருங்க. நம்ம சைட்டை சுற்றி ஃபுல்லாகவே தார் ரோடு தான். அருமையான சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. குறைஞ்ச இடங்கள் தான் வந்திருக்குது. ஒரு சென்டின் விலை இருபத்தெட்டாயிரம் ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. உங்களுக்கு ஃபுல் தார் ரோடு காட்டுற பாருங்க. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. ஊரை ஒட்டி தான் சைட் இருக்குதுங்க. இது பாருங்கள், ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு, ஐம்பத்தி ஏழு சென்ட்டு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே தார் ரோடு தான் நம்ம சைட்டு. இதில் வந்து ஒரு மைனஸ் ஒன்று இருக்குது, சுடுகாடு ஒன்று இருக்குது. இந்த சுடுகாடு தாங்க இதில் ஒரு மைனஸு. நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஓரமாக ஒதுக்குப்புறமாக தான் இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த ஐம்பத்தி ஏழு சென்ட்டு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு தரமான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குதுங்க, பெண்டு குண்டு கிடையாது. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். ஒரு சென்டின் விலை இருபத்தெட்டாயிரம் ரூபாங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தெட்டாயிரம் ரூபாய். ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் ஒரு பதினேழு கிலோமீட்டர் வருங்க. செய்யாறு ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வரும். இந்த சுடுகாடு மட்டும்தான் அங்கே மைனஸ், இதில் வேறு எதுவும் கிடையாது. ச நம்ம சைட்டுக்கு ஒதுக்குப்புறமாக தான் இருக்குது. அதனால் நம்ம சைட்டு வந்து மேற்குலேருந்து கிழக்கு பக்கமாகவும் ரோடு இருக்குதுங்க. தார் ரோடு வந்து மேற்கு பக்கம் ஸ்டார்ட் ஆகுது. அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பெண்ட் ஆகி அப்படியே பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் வரைக்கும் ஃபுல்லாகவே நம்ம சைட்டு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தெட்டாயிரம் ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இடம் பாருங்கள், பவுண்ட்ரி ஸ்கொயராக தான் இருக்குது.
என்னை கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் உங்களுக்கு விற்று தரேங்க. இதில் ஒரே மைனஸ் இந்த சுடுகாடு மட்டும்தாங்க. ஐம்பத்தி ஏழு சென்ட்டு ஒதுக்குப்புறமாக தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து இடம் வந்து பாருங்கள், அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஐம்பத்தேழு சென்ட்டு, ஒரு சென்டின் விலை இருபத்தெட்டாயிரரூபா, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க எம் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.